Like, comment, and subscribe.
Subashini Furniture Trichy Direct Manufacturing Outlet. All kind of wooden furnitures, கல்யாண சீர்வரிசை, காம்போ பேக்ஸ், உலக தரத்தில் உள்ளூர் விலையில் customize available. You can come and visit the showroom.
அனைவருக்கும் வணக்கங்க. உங்கள் சுபாஷினி ஃபர்னிச்சரில் தீக்குட்லேயே ஆன கார்னர் சோஃபாவை நேரடியாக உற்பத்தி பண்ணுறோங்க. கார்னர் சோஃபா ஃபுல்லாகவே தீக்குட்லேயே பண்ணியிருக்கோம். ஃபுல்லாக லக்ஸுரியாக பண்ணியிருக்கோம். பாலிஷ் பார்த்தீங்கன்னா கிளாசிக் மேட் பாலிஷ் கொடுத்துருக்கோம். இந்த குஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமாக திக்னஸ் கிட்டத்தட்ட உட்காந்து காட்டுங்க சுரேஷ், உட்காந்து காட்டுங்க. இது திக்னஸ் பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் குஷனுங்க, நல்லா சாஃப்டாக இருக்கும். கிளாத்தும் பார்த்தீங்கன்னா மால்ஃபினோ கிளாத்து, சூப்பர் சாஃப்ட் கிளாத்தில் போட்டிருக்கோம். இந்த குஷனை நம்ம தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம், தேவைப்பட்டால் எடுத்துக்கலாம், தேவைப்பட்டால் எடுத்துக்கிற மாதிரி மொத்தம் எடுக்க இப்போ ரெண்டு பேர் போங்க, ரெண்டு பேர் போய் அந்த ரெண்டு குஷனையும் எடுத்துருங்க. அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இந்த திக்னஸ், குஷனோட திக்னஸ் மட்டும் பாருங்கள். ஃபுல்லாக ஸ்ப்ரிங் வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட 6 இன்ச்சு திக்னஸில் கரெக்டாக குஷன் வச்சுருக்கோம். பக்காவாக இருக்குங்க. நீங்கள் உட்காந்திங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உட்டன் சோஃபாவிலே இவ்வளோ சாஃப்டாக யாராலையும் செய்ய முடியாது. நாங்கள் ஸ்ப்ரிங் வச்சு மேட்ரஸுக்கு வர ஸ்ப்ரிங் மாதிரி வச்சு அதுக்கப்புறம் அதை உற்பத்தி பண்ணுறோம். ரொம்ப சாஃப்டாக இருக்கணுங்கிறதுக்காக நம்ம திருச்சியில் இருக்கிற கஸ்டமர் டேரெக்டாக நம்ம ஃபேக்ட்ரிக்கு வந்து பார்த்துட்டு இது ஆர்டர் கொடுத்தாங்க. இது ரொம்ப லக்ஸுரியாக இருக்குது, இந்த மாதிரி எங்களுக்கு பண்ணி கொடுக்கணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதனால் தேக்கு மரத்துலேயே ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம உற்பத்தி பண்ணியிருக்கோம். இதை ஒரு சைடு மூவ், இதை தேவைப்பட்டால் மூவ் பண்ணுற மாதிரி வச்சுக்கலாம். இல்லை எங்களுக்கு ஃபிக்ஸடாக பண்ணி கொடுங்க, ஃபிக்ஸடாக பண்ணி கொடுத்தாலும் குஷனை ஃபிக்ஸடாக பண்ணி கொடுத்தாலும் இதில் ஃபிக்ஸடு நாங்கள் அடிச்சு கொடுப்போம். இது மாதிரி உங்களுக்கு எப்படி தேவையோ ஃபிக்ஸட் பண்ணி கொடுத்தா ஃபிக்ஸட் பண்ணி கொடுப்போம். இல்லை குஷனை நீங்கள் மூவபிள் பண்ணுற மாதிரி பண்ணி கொடுத்தாலும் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் 3 சீட்ரு, ஒரு பக்கம் 2 சீட்ரு, அதே மாதிரி பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி இன்னொரு சிங்கிள் சீட்ரு நம்மளால் வச்சு கொடுக்க முடியும். இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் 2 சீட்ரு எந்த பக்கம் போட முடியுமோ அந்த பக்கம் 2 சீட்ரு போட்டுக்கலாம். ஒரு சிங்கிள் எக்ஸ்ட்ரா செஞ்சுருக்கோம். அந்த சிங்கிளும் எக்ஸ்ட்ரா நீங்கள் வந்து எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். இந்த மாதிரி அவங்க அந்த கஸ்டமர் வீட்டில் வந்து இந்த மாதிரி எங்களுக்கு ஒரு பக்கம் போடுறதுக்கு இவ்வளோ அடி, இத்தனை 9 அடி இருக்குங்க, ஒரு பக்கம் போடுறதுக்கு 7 அடி இருக்குது, இந்த மாதிரி எங்களுக்கு அளவு வச்சு செஞ்சு கொடுங்க, ஹைட்டு வந்து கிட்டத்தட்ட 3.25 அடி வரணும், 3.5 அடி வரணும், இந்த மாதிரி அவங்க கேட்டாங்க. இது பாருங்கள், இந்த பக்கம் உள்ள கார்னர் சோஃபா வந்து ஹைட்டு கூட இருக்கும். அதே பாருங்கள், இந்த பக்கம் உள்ள சோஃபா கார்னர் சோஃபா பார்த்தீங்கன்னா ஹைட்டு கம்மியாக இருக்கும். இது ஹைட்டு கம்மியாக உள்ளவங்களுக்கு நம்ம அதை அந்த மாதிரி பண்ணி கொடுக்குறோம். இல்லை ஹைட்டு கூட வேணுங்க அப்படிங்கிறவங்களுக்கு அது மாதிரி பண்ணி கொடுக்குறோம். அதே மாதிரி இது பார்த்தீங்கன்னா குஷன் வந்து ஃபோம் குஷன். இது வந்து ஃபோம் குஷன்னா வெறும் 4 இன்ச்சு திக்னஸாக இருக்கும். 4 இன்ச்சு திக்னஸ் தான் ஃபோம் குஷன் பண்ணி கொடுக்குறோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங் குஷன், இது வந்து 6 இன்ச்சு திக்னஸ் இருக்குது. இந்த மாதிரி கஸ்டமைஸாக ஃபுல்லாக கலர்ஃபுல்லாக நம்ம பண்ணி கொடுத்துடலாம். அதே மாதிரி அந்த கார்டு எடுத்து காட்டுங்க சுரேஷ். துணியோட கார்டு பார்த்தீங்கன்னா அதாவது மால்ஃபினோ cloth, dust free cloth, rosary rexine, இது மாதிரி உங்களுக்கு ரோசரிலேயே நல்லா குவாலிட்டியாக இருக்குங்க. அந்த மாதிரி ரெக்ஸின்லேயும் போட்டு பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி இந்த மாதிரி மால்ஃபினோ கிளாத்துலேயும் போட்டு கொடுப்போம், டஸ்ட் ஃப்ரீ கிளாத்துலேயும் போட்டு கொடுப்போம். இந்த மாதிரி கலர் ஆப்ஷன் நிறையா இருக்குது எங்கள்கிட்ட. கலர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இத்தனை கலர் கார்டு காட்டுவோம் உங்களுக்கு. நீங்கள் நேரடியாக வந்தோடனே இந்த கலரில் உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் செலெக்ஷன் பண்ணிக்கலாம். அது பாருங்கள், சூப்பரான கலராக இருக்கும். இது டஸ்ட் ஃப்ரீ கிளாத்து. சும்மா நீங்கள் எது தூசி போட்டாலும் உடனே நீங்கள் அதை க்ளீன் பண்ணிக்கிற மாதிரி ஈஸியாக க்ளீன் பண்ணிக்கலாம். இது லெதர் டைப்பு.
அதாவது ஆர்டிஃபிஷியல் லெதர் ரெக்ஸின் அப்படிம்பா சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி என்ன கலர் வேணால் நிறையா கலர் சாய்ஸ் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ அந்த கலர் கார்டு காட்டுவோம். நீங்கள் எது செலெக்ஷன் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி கஸ்டமைஸாக தீக்கூட்லேயே ஆன கார்னர் சோஃபாவை உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி 3 ப்ளஸ் ஒரு பக்கம் 2 சீட்ரு, ஒரு பக்கம் 3 சீட்ரு ப்ளஸ் ஒரு சிங்கிள் சீட்டராக பிரித்து போடுற மாதிரி எங்கள் சுபாஷினி என்டர்பிரைஸில் உற்பத்தி பண்ணுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 5 சீட்ரு சோஃபா, 5 சீட்ரு சோஃபாவும் நம்ம அதே மாதிரி தான் உற்பத்தி பண்ணுறோம். 5 சீட்ரு சோஃபாவும் பார்த்தீங்கன்னா கார்னர் சோஃபா எங்களுக்கு வேண்டாங்க, எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி 3 சீட்ரு ஒன்று, 2 சிங்கிள் சீட்ரு ஒன்று மாதிரி எங்களுக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் அதே நாங்கள் உற்பத்தி பண்ணி கொடுக்குறோம். அதுக்கு உங்களுக்கு தேவையான கஸ்டமைஸில் என்ன கலர் துணி வேணுமோ அந்த கஸ்டமர்ஸ் கலரில் நாங்கள் குஷன் வச்சு பண்ணி கொடுக்குறோம். இதெல்லாம் டேரெக்டாக எங்கள் சுபாஷினி என்டர்பிரைஸ் நேரடியாக உற்பத்தி பண்ணுறது. மரத்தை நேரடியாக நீங்கள் பார்க்கலாம். பாலிஷ் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் பார்க்கலாம். பாலிஷ் போட்டு நீங்கள் பாலிஷ் போடுறதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து உட்டை பார்த்து இல்லை ஆசாரி கூட கூட்டிகிட்டு வந்து செக் பண்ணுங்கள், இது தேக்குட்டில் தான் பண்ணியிருக்காங்களா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட நாங்கள் பாலிஷ் போட்டு கொடுக்குறோம். இந்த மாதிரி எங்களுக்கு பாலிஷ் போடாமே செஞ்சு நாங்கள் நிறையா ஸ்டாக் வச்சுருக்கோம். நீங்கள் வந்து பார்த்ததுக்கப்புறம் கூட நாங்கள் எங்களால் பாலிஷ் போட முடியும். இந்த மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் கம்ஃபர்டபுளாக கார்னர் சோஃபா செய்யணும், ஃபுல்லாக சாஃப்டாக செய்யணும், இந்த மாதிரி கஸ்டமைஸாக செய்யணும், உங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி கலருக்கு தகுந்த மாதிரி குஷன் செய்யணும், இந்த மாதிரி எத்தனை ஆப்ஷன் வேணாலும் எங்களால் உங்களோட ஆப்ஷன் ஃபுல்லாகவே எங்களால் நிறைவேற்ற முடியும். உங்களுக்கு என்ன கேட்குறீங்களோ அது மாதிரி நாங்கள் கஸ்டமைஸாக பண்ணி கொடுக்க முடியும். அந்த மாதிரி கட்டமைப்பில் உள்ள சுபாஷினி பண்ணுற ஃபர்னிச்சர் சோஃபா ஃபேக்ட்ரி வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருச்சியிலேருந்து கரெக்டாக மதுரை பைபாஸில், திருச்சி போகிற திருச்சி டு மதுரை பைபாஸில் கரெக்டாக திருச்சியிலேருந்து 45வது கிலோமீட்டரில் விராலிமலை தாண்டி ஒரு 5வது கிலோமீட்டரில் சீரடி சாய்பாபா கோயிலும் இருக்குது. அந்த கோயிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம சுபாஷினி என்டர்பிரைஸ் இருக்குது. அங்கே தான் ஃபேக்ட்ரி இருக்குது. இந்த பக்கம் திண்டுக்கல் மாவட்டத்துலேருந்து வந்தீங்கன்னா நேராக மணப்பாறையிலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் இங்கே குறுக்கு ரோட்டில் இப்படி வந்துடலாம். இந்த பக்கம் மதுரையிலேருந்து வந்தீங்கன்னா நேராக மதுரை டு திருச்சி பைபாஸில் கரெக்டாக தோரங்குச்சி தாண்டி 7 கிலோமீட்டரில் நம்ம ஃபேக்ட்ரி இருக்குது, பைபாஸ் ஒட்டி இருக்குது. இந்த மாதிரி மதுரை மாவட்டத்துலேருந்து வரலாம். இந்த பக்கம் புதுக்கோட்டை மாவட்டத்துலேருந்து பக்கம் தான், புதுக்கோட்டை விராலிமலை, விராலிமலைலேருந்து ஒரு 10 கிலோமீட்டரில் வந்துடலாம். இந்த மாதிரி புதுக்கோட்டை விராலிமலை இந்த மாதிரிலாம் ரொம்ப ஷார்ட்டாக இருக்குது. மதுரை மாவட்டம், அடுத்து புதுக்கோட்டை மாவட்டம், பெரம்பலூர் மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், இத்தனை மாவட்டம் ரொம்ப நெருக்கத்தில் நம்ம இருக்கோம். உங்கள் வீட்டுக்கு ரொம்ப இது மாதிரி நல்லா சூப்பராக செய்யணும், ரொம்ப ரொம்ப நாளைக்கு உழைக்கிற மாதிரி செய்யணும், கஸ்டமைஸாக செய்யணும்னா இந்த மாதிரி எங்கள் உற்பத்தி நிலையத்தில் நீங்கள் ஆர்டர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரியும் உறுதியாகவும் தரமாகவும் தீக்கூட்லேயே ஆன கார்னர் சோஃபா வந்தாலும் சரி, தீக்கூட்லேயே ஆன 5 சீட்டர் சோஃபா வந்தாலும், ராக்கிங் சேராக இருந்தாலும் எங்களால் நேரடியாக உற்பத்தி பண்ணி கொடுக்க முடியும். அது இல்லாமல் நீங்கள் வந்து 3 seater sofa, normal cushion 3 seater sofa, 5 seater sofa இந்த மாதிரி எங்களுக்கு லக்ஸுரியாக செஞ்சு கொடுங்க, ஃபுல் ஷாப்பில் செஞ்சு கொடுங்க, இல்லை ரெகுலர் சோஃபா செஞ்சு கொடுங்க, ரெக்ரான் சோஃபா செஞ்சு கொடுங்க அப்படின்னாலும் எங்களால் செஞ்சு கொடுக்க முடியும். இப்போ உங்களோட ஃபர்னிச்சர் தேவை அத்தனைக்குமே நாங்கள் வந்து ஃபுல்ஃபில் பண்ணதுக்கு எங்கள்கிட்ட அத்தனை ஃபேக்ட்ரியில் மிஷினரி இருக்குது, ஆல் லேபர் இருக்குது, எல்லா கட்டமைப்பும் எங்கள்கிட்ட இருக்குது. நீங்கள் வந்து நேரடியாக வந்து பார்த்து ஃபேக்ட்ரியில் வந்து ஆர்டர் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி கார்னர் சோஃபா வந்தாலும் சரி, 5 சீட்டு சோஃபா வந்தாலும் எங்களால் உற்பத்தி பண்ணி கொடுக்குங்கிறத உங்களுக்கு தெரிவிச்சுக்கிட்டு உங்களுடன் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்கள் சுபாஷினி பர்னிச்சர், திருச்சி.
Like, comment, and subscribe.